கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைய தினத்துல இந்த வருஷத்தின் துவக்கத்துல கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துறேன். இந்த வாழ்த்து இந்த வருஷம் முழுவதும் உங்க ஆசீர்வாதமா இருக்கும். நீங்களும் கேட்க போற அந்த வார்த்தைக்கு தகுதியானவர்களா நீங்க நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஏன் சொன்னா இந்த வருஷம் துவக்கமா இருக்கிறதுனால இந்த வசனத்தை உங்க மத்தியில நான் சொல்றதுக்கு ஏவப்பட்டேன், கர்த்தரா ஏவப்பட்டேன். வந்து அதனால உங்க மத்தியில நான் சொல்றேன். இன்னைக்கு அநேக பேருக்கு வந்து இது தெரியாது. எடுத்தவங்க சத்தமா உயிரா வாசிங்க. நான் இப்படி உயிரா பேசுறேன்னா நான் உங்களை போல சாப்பிடல, சாப்பிடாம வந்து நிக்கிறேன். ஒரு டீ கூட குடிக்கிறதுக்கு டைம்ல ஓடியாந்துட்டேன். அதனால உயிரா வாசிங்க. ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனம். இது எடுக்கிறதுக்கு 1.5 மணி. எனக்கு தந்ததே 10 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் தான். நீங்களே ஒரு 10 நிமிஷம் எடுத்துட்டீங்கன்னா நன்றி. எடுங்க. ஓசியா 8:12.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, அருமையான சகோதர சகோதரிகளை, எனக்கு பிரியமானவர்களை, என்ன பையன் என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்குன்னா, போன வருஷத்துல கேட்டேன், நீங்க எத்தனை பேர் இந்த வருஷத்தை முடிவுல வந்து பைபிள படிச்சீங்க, முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். எல்லாருமே என்ன செய்றீங்க, எல்லாம் பேக்கு பக்கம் முடிச்சீங்க, ஏதோ காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டது போல, பாதையே தெரியாது போல முழிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்க. இன்னமும் முழிக்கிறதுக்கு பாத்திரமா இராதபடி நீங்க என்ன செய்யுங்க, நல்ல உற்சாகமா நான் நல்லாதான் இருக்கிறேன்னு சொல்றது அடுத்த வருஷம் முடிவுல நிக்கிறதுக்காக இந்த வசனங்களை உங்க மத்தியில வந்து வைக்கிறேன். அந்நிய காரியமாக எண்ணினார்கள். வேத புத்தகத்தை ஏதோ மதம் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே வந்து வழிகாட்டக்கூடிய வேத புத்தகம் இந்த புத்தகம், வேத வசனம். உலகத்துல ஒவ்வொரு மனுஷனையும் உயிர்ப்பிக்கிற வேத வசனம், ஒவ்வொரு மனுஷனைக்கும் வாழ்வை கொடுக்கிற வேத வசனம் இந்த வேத வசனம். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை படிச்சவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய அருமையும் ருசியும். நான் இந்துவா இருக்கும் பொழுதே, வாலிப பிள்ளையா இருக்கும் பொழுதே நான் புக்கு பைத்தியம். புக்கு கதை புக்குனா சொன்னா அந்த புக்கு எனக்கு கிடைக்கல, பைபிள் அப்ப கிடைக்கல, பைபிள்னா என்னன்னே தெரியாது. புக்கு வந்து என்ன ஏதாவது ஒரு புக்கை கையில எடுத்துட்டேன்னா அந்த புக்கை படிக்காம கீழே வைக்க மாட்டேன். கதை அது படிக்கணும் அவ்வளவு வந்து அந்த புக்கு பிடிச்சிருந்தா அடுத்த புக்கே வாங்கிட்டு பார்ப்பேன். அது மட்டும் இல்ல, இன்னொரு பைத்தியம், இந்த பைத்தியம் என்னன்னு சொல்ல வரேன். ஏதாவது ஒரு துண்டு பேப்பர் கேட்டேன், இப்ப கடையில இருந்து ஜாமான் வாங்கிட்டு வராங்க, அதுல ஏதாவது ஒரு படம் போட்டு ஒரு கதை தொடங்கி இருக்கும். அதை அது வந்து அரைகுறையா தானே இருக்கு அந்த பேப்பருக்குள்ள, அதை அரைகுறையா படிச்சிருவேன். படிச்சுட்டு அது நல்லா சூப்பரா இருக்கும். அதனுடைய அடுத்த பேப்பர் எங்க கிடக்கு, யார் இந்த கடையில போய் சாமான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, அந்த பேப்பர் எங்கே போட்டிருப்பாங்கன்னா சுத்தி அடிச்சு தேடிட்டு இருப்பேன். அந்த ஒட்டு பேப்பர் அடுத்த பேப்பர் எங்கே கிடைக்கும். அப்ப பைத்தியம் தானே, பைத்தியமா இல்லையா? அது கிடைக்காத செலவுல எனக்கா ஒரே மண்டை உடச்சலா இருந்துச்சு, சூப்பர் கதையா இருந்துச்சு. இது வந்து இதோட பாதி எங்கே கிடக்குன்னு தெரியல, தேடிட்டு அலைவேன். அப்படி இருந்த வந்து ஆண்டோட கிருபைனால அதுல இருந்து பாருங்க. அதுல ஏன் சொல்ல வரேன்னா, அதெல்லாம் உங்களோட மைண்டை கெடுக்கிறதா இருக்கும். அதே போல உங்களுடைய அந்த பரிசுத்தத்தை கெடுக்கிறதா இருக்கும், அத பாவத்தை தூண்டி விடுறதா இருக்கும், சில சிக்கல்ல கொண்டு அவ இழுத்து கொண்டு விடுறதா இருக்கும் அந்த புத்தகம்லாம். நான் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கேன், அந்த உலக புத்தகங்க. அப்படிலாம் நான் என்ன சொல்றேன், ஆனா அந்த வேத புத்தகமானது ஆண்டவர் வந்து மனிதருக்கு வாழ்வு கொடுக்கிற வேத புத்தகம். அதனால இது அருமையானவர்களை, இந்த புத்தகத்தை நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதனால நீங்க அந்நிய காரியமாக நினைக்காதீங்க, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர புத்தகமா வேத புத்தகமா இதை நினைக்க. இதை நீங்க படிக்க முடியாதவங்க எப்படியாவது வந்து காதுனால கேட்கறதுக்கு யாருக்கா படிச்சாவது கேளுங்க. அல்லது வேத பாடம் நடத்தும் பொழுது அதை தவறாம கலக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. வந்து சபையில வந்துட்டால வேத வசனத்தை எப்படியாவது சொல்லி கொடுப்பாங்க, அந்த வேத வசனத்தை காதுனால கேட்கறதுக்கு முயற்சி எடுங்க. அதே உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். சங்கீதத்துல வந்து விதமா சங்கீதம் 119:92 ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. வந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து மேல உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா ஏதாவது இருந்தா நான் அழித்து போயிருப்பேன்னு சொல்றாரு அங்கப்பா தாவீது ராஜா. வாசிமா அப்ப பட்டு பட்டு வாசி.
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
துக்கம், துக்கத்துல இன்னைக்கு நிறைய பேர் வந்து தற்கொலைக்கு நேராக போறாங்க, தன் வாழ்க்கையை கெடுத்துக்கிறத பாக்குறாங்க. மனசு ஆறுதல் கிடையாது. சிலர் வந்து பெற்றோர்களை இழந்து, தாய் தகப்பனை இழந்து, மனைவியை இழந்து, கணவரை இழந்து, பிள்ளைகளை இழந்து துக்கம். செத்துறாங்க, இனி உலகத்திலே இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையே போச்சு, எனக்கு பிரியமானவர்களை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி துக்கம். பொருள்களை இழந்த துக்கம், நகைகளை இழந்த துக்கம், பணத்தை இழந்த துக்கம்.
எனக்கு வந்து இப்பதான் பணத்தை இழந்த துக்கம்னு சொன்ன உடனே ஒரு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா என்னோட சொந்தத்துல ஒரு தம்பி ஒரு 50,000 பேங்க் போடுறதுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறான். எப்படி அப்படின்னு தான் எழுதிட்டு தேடுறதுக்கு திரும்பி பார்த்தாக்கா பணத்தை காணோம். எப்படியா யாரும் அடிச்சுட்டு போயிட்டாங்க. வந்து அம்மாட்ட சொல்லல. இவனுக்கு மூத்த ஒரு அண்ணன், அவன் அவங்கள்ட்ட அண்ணன் வந்து சொல்லல, வீட்டுல கிடக்கல. நேரா வீட்டுக்குள்ள போய் சுருக்கு மாட்டி தொங்கிட்டோம். நல்ல அழகான பையன், வாலிப பையன். அதெல்லாம் துக்கம். இதை வேதத்தை அறிந்த தம்பியா இருந்தா உனக்கு ஆண்டவரும் பாதுகாப்பு கொடுத்திருப்பாரு. அந்த பணத்துக்கு உனக்கும் பாதுகாப்பு உண்டாயிருக்கும். இப்படிதான் இன்னைக்கு அநேகரை வந்து துக்கம் கெடுத்து அழிச்சு கொண்டு போகுது. ஆனா வேதத்துல நீ மனமகிழ்ச்சியா இருந்தா, வேதத்தை படிச்சா அது உனக்கு வாழ்வு கொடுக்கிறதாக இருக்கிறது,
ஆமென். அல்லேலூயா.
உனக்கு ஜீவன் கொடுக்கிறதாக இருக்கிறது.
ஆமென்.
அடுத்து வந்து சங்கீதம் 1 போயிட்டு பாருங்க.
அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
அதுல மட்டும் நான் வேதத்தை பத்தி நிறைய அறிவு இருக்குது. எடுத்த எனக்கு இன்னைக்கு 2 நாள் ஆகும் பேசுறதுக்கு, அதெல்லாம் இல்லை, எனக்கு டைம் போகுது. சங்கீதம் 1, 2, 3.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவு பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
3 வாசி.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா இருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
பாருங்க, இரவும் பகலும் வேதத்தை தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் நல்லவனு பேர் பெறுவான். நீங்க நல்லா இருக்க முடியும், உயர்ந்த நிலைமையில இருக்க முடியும். அது மட்டும் இல்ல, அவன் இலை உதிராத இருக்கிற மரத்தை போல இருப்பான். மரம் ஒண்ணு வச்சு வளர்த்தோம் சொன்னாக்க, தண்ணி ஓரங்களில் இருக்கிற மரமா இருந்தா அது எப்படி இருக்கு? நல்லா பச்சையா நல்லா செழிப்பா தான் காலத்து தான் கனியை தருவான். வந்து அது பட்டு போய் நிக்காது, அது வாடி போய் நிக்காது, அது அப்படியே வந்து காய்ச்சி போய் நிக்காது. செழிப்புள்ள மரமாக இருக்கும். தான் காலத்து என்ன கனி கொடுக்கணுமோ அந்த கனியை கொடுக்கும். அதே போல உங்களோட வாழ்க்கையும் உங்களுக்கு உண்டாகிற எந்தெந்த தேவை, என்னென்ன தேவை, எந்த நேரத்துல என்ன தேவையோ அதை ஆண்டவர் ஆட்டோமேட்டிக் வாய்க்க பண்ணுவார், உங்களுக்கு கொடுப்பார். நீங்க வேதத்தை நேசிக்க நேசிக்க, அது மட்டும் இல்ல, நீங்க என்ன செய்தாலும் ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவார். நீங்க என்ன செய்ய போவியா? நல்ல காரியத்தை தான் செய்ய போவியா? ஒரு தொழில் செய்ய போவியா? ஒரு வியாபாரம் பண்ண போவியா? அல்லது ஒரு வேலைக்காக நீங்க வந்து படிக்கிறத, இந்த படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலைக்காக நீங்க முயற்சி எடுக்க போவீங்க, அல்லது நீங்க ஒரு பரீட்சை எழுத போவீங்க. வெற்றி, அதுல வெற்றி வரணும் தானே பாப்பீங்க, நல்லா இருக்கணும் தானே பாப்பீங்க, இன்னும் உங்களோட சம்பளம் உயரணும் தானே பாப்பீங்க, மேல் அதிகாரி அதிகாரி ஆகணும்னு சொல்லி தானே பாப்பீங்க. இதெல்லாம் மனுஷன் விரும்புற ஆசீர்வாதங்கள். அப்ப என்ன இங்க வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீ இப்படி இருந்தா இரவு பகல் வேதத்தை தியானிச்சு நீ அதை படிச்சு கொண்டு வந்தா நீ செய்வதெல்லாம் வாய்க்கும்.
நீ ஆசீர்வாதமா இருப்ப, இலை உதிராத மரத்தை போல இருப்ப அப்படின்னு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைங்க. அருமையான சகோதரன் சகோதரியில, போன வருஷம் இருந்த போல தயவு செய்து இந்த வருஷம் இருக்காதியா. வேதத்துல நான் போன வாரமும் அதை தான் சொன்னேன்னு நினைக்கிறேன், இதை சொல்லியிருக்க மாட்டேன். வேதத்துல வந்து ஜீவன் இருக்கிறது, வேதத்துல சமாதானம் இருக்கிறது, வேதத்துல சந்தோஷம் இருக்கிறது, வேதத்துல ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த வேத புத்தகத்துல இருக்குதுங்க. அருமையான சகோதரன் சகோதரியில, உங்களுக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் இந்த புத்தகத்துல இருக்கு. தயவு செய்து சொல்றேன், இந்த வருஷம் துவக்கத்துல முடிச்சு தொகை படிக்க தொடங்கி அடுத்த வருஷத்துல நீங்க முடிங்க. அது வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். எப்படியாவது படிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. நான் சொல்றேன், நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 சின்ன அதிகாரமா இருந்தா வந்து ஒரு 7-8 அதிகாரம் போல படிக்கணும். சின்ன அதிகாரமா இருந்தா ஒரு 5 அதிகாரம் படிக்கணும். 5 அதிகாரம்னு நீங்க வந்து போட்டி போட்டு நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா வருஷத்துல நீங்க முடிக்கலாம். அது எல்லாமே நம்மளோட சாபத்துல ஒரு டைரி கொடுக்குறாங்க. அந்த டைரியை நீங்க ஃபாலோ பண்ணாலே ஒரு வருஷத்துல முடிக்கிறதுக்கு உங்களை கொண்டு போய் கடைசி 31ஆம் தேதியில கொண்டு விட்டு போயிடும். நீங்க படிச்சு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க அதை படிக்க படிக்க உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு உண்டாகும், உடம்புல ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். இந்த வேதத்தை படிச்சதுனால அநேக சாட்சியை சொல்லியிருக்காங்களே சொல்ல டைம்ல இதனால முந்தின வீடியோல தட்டி பார்த்தீங்கன்னா அந்த வேதத்தை பத்தி நிறைய, ஏன்னா நான் ருசி பார்த்தேன். இந்த வேதம் தான் என்னை வாழ வச்சிருக்கு. அதனால நான் உங்களே சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.